வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். குறள் விளக்கம்: மனதில் மாசு இருக்க தவத்தால் மாண்பு பெற்றவரை போல் நீரில் மறைந்து நடக்கும் வஞ்சனை உடைய மாந்தர் உலகில் பலர் உள்ளனர். தொடர்வது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். பிரதமர் பிப்ரவரி 27இல் தமிழகம் வருகை. 2 நாட்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். மத்திய அரசு தனது கடமையை நிறைவேற்றாததால் மாநில அரசின் கடன் நிதி பற்றாக்குறை அதிகரிப்பு. நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு. நாடாளுமன்ற தேர்தல் இந்திய தலைமை தேர்தல் கமிஷனர் சென்னையில் இன்று ஆலோசனை. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். பிரதமர் பிப்ரவரி 27இல் தமிழகம் வருகை. 2 நாட்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். பிரதமர் நரேந்திர மோடி பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக வரும் 27ஆம் தேதி தமிழகம் வருகிறார். அவர் 2 நாட்கள் திருப்பூர், மதுரை, தூத்துக்குடியில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். மக்களவை தேர்தல் நெருங்கும் நிலையில் பிரதமர் மோடி பல்வேறு மாநிலங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். ஏற்கனவே கடந்த மாதம் தமிழ்நாடு, கேரளா, லட்சத்தீவுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பிரதமர் இந்த ஆண்டு இரண்டாவது முறையாக மீண்டும் தமிழகம் வருகிறார். வருகிற 27ஆம் தேதி திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நடைபெறவுள்ள அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் நடைபயண நிறைவு விழா நிகழ்ச்சியில் பிரதமர் பங்கேற்கிறார். இதையொட்டி வரும் 27ஆம் தேதி டெல்லியில் இருந்து புறப்பட்டு திருவனந்தபுரம் வரும் பிரதமர் மோடி அங்கிருந்து மதியம் 2:05 மணிக்கு விமானம் மூலம் கோவை மாவட்டம் சூலூர் விமானப்படை தளத்திற்கு வருகிறார். அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்திற்கு மதியம் 2:30 மணி அளவில் செல்கிறார். அன்று மாலை 4 மணி அளவில் பல்லடத்தில் இருந்து ஹெலிகாப்டர் மூலம் மதுரை செல்லும் பிரதமர் மாலையில் நடைபெறும் TVS பள்ளி நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின்னர் திருப்பரங்குன்றம் சாலையில் உள்ள நட்சத்திர விடுதியில் தங்குகிறார். வரும் 28ஆம் தேதி காலை மதுரையில் இருந்து தூத்துக்குடிக்கு ஹெலிகாப்டரில் செல்லும் பிரதமர் காலை 9:30 மணிக்கு வஉசி துறைமுகம் வளாகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம் அடிக்கல் நாட்டுதல் உள்ளிட்ட திட்டப்பணிகளை காணொலி வாயிலாக தொடங்கி வைக்கிறார். தொடர்ந்து காலை 11:05 மணிக்கு தூத்துக்குடியில் இருந்து ஹெலிகாப்டர் மூலம் திருநெல்வேலி செல்லும் பிரதமர் காலை 11:15 மணிக்கு திருநெல்வேலியில் நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசுகிறார்.
பின்னர் பகல் 12:30 மணிக்கு ஹெலிகாப்டர் மூலம் திருவனந்தபுரம் சென்று அங்கிருந்து டெல்லி செல்கிறார். பிரதமர் நரேந்திர மோடியின் தமிழக பயண திட்டம் முடிவாகிவிட்ட நிலையிலும் அவரது புறப்பாடு மற்றும் வருகை நேரங்களில் சில மாற்றங்கள் இருக்கலாம் என கூறப்படுகிறது. இது தொடர்பாக விரைவில் இறுதி செய்யப்பட்டு தமிழக அரசுக்கு மாநில காவல்துறைக்கும் தெரிவிக்கப்படும் என்று பிரதமர் அலுவலக வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. மத்திய அரசு தனது கடமையை நிறைவேற்றாததால் மாநில அரசின் கடன் நிதி பற்றாக்குறை அதிகரிப்பு. நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு. தமிழக சட்டப்பேரவையில் பொது பட்ஜெட் மீதான விவாதத்திற்கு பதிலளித்த அமைச்சர் தங்கம் தென்னரசு பேசியதாவது: இந்த அரசுக்கென்று மாபெரும் தமிழ் கனவு உள்ளது. சமூக நீதி, கடைக்கோடி தமிழர் நலன் உள்ளிட்ட இலக்குகளை அடிப்படையாக கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ளது. சமூக நீதி தத்துவம்தான் பட்ஜெட்டில் வெளிப்பட்டுள்ளது. புதிய வறுமை ஒழிப்பு திட்டத்தில் ஆதரவற்றோர், ஒற்றை பெற்றோர் குடும்பங்கள், மாற்றுத்திறனாளிகள், மனநலம் குன்றியோர் குடும்பங்களுக்கு முன்னுரிமை அளித்து அவர்களுக்கு தேவையான எல்லா உதவிகளும் வழங்கப்படும். மத்திய அரசு திட்டங்களின் பெயர்களைத்தான் தமிழக அரசு திட்டங்களை சொல்வதாக திட்டமிட்டு பிரச்சாரம் செய்யப்படுகிறது. மத்திய அரசு திட்டங்களில் தமிழக அரசுதான் பெருமளவில் பங்களிக்கிறது. பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் மத்திய அரசு 30% தொகையான ரூபாய் 72,000 மட்டுமே தருகிறது. மாநில அரசு ரூபாய் 1,68,000 வழங்குகிறது. நகர்ப்புற வீடு கட்டும் திட்டத்தில் மத்திய அரசின் பங்கு ரூபாய் 1.3 லட்சம் தான். மாநில அரசின் பங்கு 7 லட்சமாக உள்ளது. முதல்வர் கிராம சாலை திட்டத்தின் முழு நிதியும் மாநில அரசே வழங்குகிறது. தேசிய கல்விக் கொள்கையில் கூறப்பட்ட காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்படவில்லை. ஆனால் முதல்வரின் காலை உணவு திட்டம் தமிழகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டு நாடு முழுவதும் பின்பற்றப்படும் மாதிரி திட்டமாக வழிநடத்தி வருகிறது. பேரிடர் மேலாண்மை, மிக்ஜாம் புயல் பாதிப்புகளை சீரமைக்க ரூபாய் 19,650 கோடியும், தென் மாவட்ட பாதிப்புகளுக்கு ரூபாய் 18.214 கோடியும் கேட்டுள்ளோம். ஆனால் இதுவரை நிதி தரப்படவில்லை. நிதிக்குழு பரிந்துரைத்தபடி வழங்கும் நிதியை மிகைப்படுத்தி நிதி வழங்கப்பட்டு விட்டதாக கட்டமைக்க பார்க்கின்றனர். ஏழை மக்கள் திராவிட மாடல் ஆட்சிக்கு ஆதரவாக இருப்பதால் மத்திய அரசு பாரபட்சம் காட்டுகிறதோ என தோன்றுகிறது. தூத்துக்குடிக்கு பிரதமர் வருவதற்கு முன்னதாக மத்திய அரசு உரிய நிதியை வழங்கும் என்று நம்புகிறோம். மத்திய அரசு தனது கடமையை நிறைவேற்றாததால் மாநில அரசின் கடனும் பற்றாக்குறையும் அதிகரித்துள்ளது. மத்திய அரசு கூட்டாட்சி தத்துவத்தை கடைபிடித்து கூடுதல் வரி மேல் வரியில் இருந்து மாநில அரசுக்கு பங்கு தரும் என்றால் மாநிலத்தின் கடன் நிதிச்சுமை குறைந்திருக்கும். மாநிலத்தின் வளர்ச்சியை அதிகரிக்க ரூபாய் 50,000 கோடியாக முதல்தன செலவை உயர்த்தியுள்ளோம். வருங்காலத்திலும் அதிக முதலீடுகள் செய்வோம். மாபெரும் தமிழ் கனவுகளை உருவாக்க செதுக்கப்பட்ட இதுபோன்ற அறிவிப்புகள் தமிழர்களின் வாழ்வை வளம்பெறச் செய்யும். கடனை பொறுத்தவரை நிதிக்குழு நிர்ணயித்த அளவுக்குள்ளே உள்ளது.
இவ்வாறு தென்னரசு பேசினார். நாடாளுமன்ற தேர்தல் இந்திய தலைமை தேர்தல் கமிஷனர் சென்னையில் இன்று ஆலோசனை. நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் நடைபெற உள்ளது. தமிழ்நாட்டில் இந்த தேர்தலை நடத்துவதற்காக முன்னேற்பாட்டு பணிகளை தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ மேற்கொண்டு வருகிறார். நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பு ஒவ்வொரு மாநிலத்திற்கும் இந்திய தலைமை தேர்தல் கமிஷனர் நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொள்வது வழக்கமாக உள்ளது. அந்த வகையில் இந்திய தலைமை தேர்தல் கமிஷனர் ராஜீவ் குமார் நேற்று இரவு விமானம் மூலம் சென்னைக்கு வந்தார். அவருடன் தேர்தல் கமிஷனர் அருண் கோயல், மூத்த துணை தேர்தல் கமிஷனர்கள் தர்மேந்திரா சர்மா, நிதிஷ் வியாஸ், துணை தேர்தல் கமிஷனர்கள் அஜய் பாது, மனோஜ் குமார் சாகு, முதன்மை செயலாளர் மலை மாலிக் மற்றும் உயர் அதிகாரிகள் நாராயணன், அனுஜ் சந்தக் ஆகியோர் வந்தனர். சென்னை விமான நிலையத்திற்கு எதிரே உள்ள நட்சத்திர ஓட்டலில் இன்று காலை 11:30 மணி அளவில் ஆய்வுக் கூட்டம் தொடங்குகிறது. முதலில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் ராஜீவ்குமார் ஆலோசனை மேற்கொள்கிறார். அப்போது ஒவ்வொரு கட்சி பிரதிநிதிகளையும் தனித்தனியாக சந்தித்து பேசுவார்கள். இந்த கூட்டம் பிற்பகல் 1 மணி வரை நடைபெறும். மதிய உணவு நேரம் முடிந்ததும் பிற்பகல் 2 மணிக்கு மாவட்ட கலெக்டர்கள், போலீஸ் சூப்பிரண்டுகள் ஆகியோருடன் ஆலோசனை மேற்கொள்வார்கள். இந்த கூட்டத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தேர்தல் ஏற்பாடுகள் எந்த அளவில் தயார் நிலையில் உள்ளன என்பதை தலைமை தேர்தல் கமிஷனர் ராஜீவ்குமார் ஆய்வு செய்வார். அதன் பின்னர் காலை 11 மணியில் இருந்து பிற்பகல் 1 மணி வரை வருமானத்துறையினர், வருவாய்த்துறை, புலனாய்வுத்துறை, சுங்கத்துறை, அமலாக்கத்துறை, CRPF, RPF, CISF, GST போன்ற அமலாக்க முகமைகளின் அதிகாரிகளுடன் ஆய்வுக் கூட்டத்தை தலைமை தேர்தல் கமிஷனர் மேற்கொள்வார். அதைத் தொடர்ந்து பிற்பகல் 2 மணி அளவில் இருந்து 3 மணி வரை தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா, போலீஸ் DGP Shankar Jiwal ஆகியோருடன் தலைமை தேர்தல் கமிஷனர் ராஜீவ்குமார் ஆலோசனை மேற்கொள்வார். அதன் பின்னர் பிற்பகல் 3 மணி முதல் 3:30 மணி வரை பத்திரிகையாளர்களுக்கு ராஜீவ்குமார் பேட்டியளிப்பார். அப்போது நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் நடத்துவதற்கான முன்னேற்பாடுகள், மேற்கொள்ள வேண்டிய பணிகள் பற்றி எடுத்துரைப்பார். அதன் பின்னர் ராஜீவ்குமார் உள்ளிட்ட தேர்தல் அதிகாரிகள் சென்னை விமான நிலையத்தில் இருந்து டெல்லி புறப்பட்டு செல்வார்கள். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மாசி திருவிழா தேரோட்டம் கோலாகலம். அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மாசி திருவிழா கடந்த 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழா நாட்களில் தினமும் காலை மாலையில் சுவாமி அம்பாள் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா சென்று பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். 8ஆம் திருநாளான நேற்று முன்தினம் அதிகாலையில் சுவாமி சண்முகர் வள்ளி தெய்வானை அம்பாள்களுடன் வெண்பட்டு அணிந்து வெண்மலர்கள் சூடி பெரிய வெள்ளி சப்பரத்தில் பிரம்மன் அம்சமாக வெள்ளை சாத்தி எழுந்தருளி 8 வீதிகளிலும் உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழாவின் சிகர நிகழ்ச்சியான தேரோட்டத்தை முன்னிட்டு இன்று அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்பட்டது. தொடர்ந்து விஸ்வரூப தீபாராதனை, உதய மார்த்தாண்ட அபிஷேகம் நடைபெற்றது. இதன் பின்னர் தேரோட்டம் தொடங்கியது. சுவாமி குமார விடங்க பெருமாள் வள்ளி தெய்வானை அம்பாள்களுடன் எழுந்தருளிய பெரிய தேரை பக்தர்கள் வடம்பிடித்து இழுத்து வருகின்றனர். ரத வீதிகளை சுற்றி வலம் வரும் தேர் மீண்டும் நிலைக்கு வந்து பின்னர் தெய்வானை அம்பாள் எழுந்தருளிய தேரோட்டம் நடைபெறும். விழாவையொட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வெளிமாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் கோவிலுக்கு வந்த வண்ணம் உள்ளனர். ஏராளமான பக்தர்கள் அலகு குத்தியும் காவடி எடுத்தும் நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபட்டு வருகின்றனர். கோவிலில் குவிந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கடலில் புனித நீராடி நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். 11ஆம் திருநாளான நாளை இரவு 10:30 மணிக்கு தெப்ப திருவிழா நடைபெறுகிறது. 12ஆம் திருநாளான நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணிக்கு சுவாமி அம்பாள் மஞ்சள் நீராட்டு திருக்கோலத்துடன் 8 வீதிகளிலும் உலா வருகிறார்கள். இரவு 9 மணிக்கு சுவாமி அம்பாள் தனித்தனி மலர் கேடய சப்பரத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து கோவிலை சேர்க்கிறார்கள். 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறையினர் காத்திருப்பு போராட்டம். 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருநெல்வேலி மாவட்டத்தில் வருவாய்த்துறையினர் காத்திருப்பு போராட்டத்தில் வியாழக்கிழமை ஈடுபட்டனர். தமிழகத்தில் துணை வட்டாட்சியர் பட்டியல் திருத்தத்தின் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள பட்டதாரி அல்லாத ஆசிரியர்களின் பணியிறக்க பாதுகாப்பு அரசாணை, இளநிலை முதுநிலை வருவாய் ஆய்வாளர் பெயர் மாற்றுதலுக்கான ஆணை ஆகியவற்றை வெளியிட வேண்டும் என்பன உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறையினர் அனைத்து பணிகளையும் புறக்கணித்து ஆட்சியர் அலுவலக வாயிலில் காத்திருப்பு போராட்டத்தை நடத்தினர். இப்போராட்டத்திற்கு மத்திய செயற்குழு உறுப்பினர் இயேசுராஜன் தலைமை வகித்தார். அலுவலக பணிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டன. பல அலுவலகங்களில் வெறிச்சோடி காணப்பட்டன. ஏற்கனவே கடந்த 13ஆம் தேதி தற்செயல் விடுப்பு போராட்டம் நடத்திய வருவாய்த்துறையினர் பிப்ரவரி 26ஆம் தேதி வரை போராட்டம் தொடரும் என்றும் கோரிக்கைகள் நிறைவேற்றாத பட்சத்தில் பிப்ரவரி 27 முதல் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டம் நடத்தப்போவதாக அறிவித்துள்ளனர். போதைப் பொருள் பழக்கம் மக்களுக்கு SP வேண்டுகோள். திருநெல்வேலி மாவட்டத்தில் போதைப் பொருள் பழக்கம் குறித்து தகவல் தெரிவிக்கலாம் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் என். சிலம்பரசன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், திருநெல்வேலி மாவட்ட மதுவிலக்கு அமல் பிரிவில் மாவட்டம் மற்றும் அதனை சுற்றி உள்ள உள்கோட்டங்களில் கள்ளச்சாராயம் காய்ச்சுதல், கடத்துதல், விற்பனை செய்தல், எரிசாராயம் கடத்துதல், கஞ்சா பயிரிடுதல், விற்பனை செய்தல், வைத்திருத்தல் மற்றும் கிராமப்புறங்களில் அரசு அனுமதியின்றி மது விற்பனை செய்தல், போதைப் பொருள் நடமாட்டம் ஆகியவை குறித்து 10 581 94 98 101 76 5 ஆகிய எண்களில் மக்கள் புகார் தெரிவிக்கலாம். தகவல் அளிப்போர் பெயர் ரகசியம் காக்கப்படும் என கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. முயற்சிகள் எதுவாயினும் வெற்றிகள் நமதாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.